அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரத்தத்தோட சர்க்கரை அளவை பாதியாக குறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது யார் வேணாலும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் செம்மையாக ஹெல்ப் பண்ணும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நூக்கலை தோல் சீவி இந்த மாதிரி சீச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம சீச்சி வச்ச இந்த நூக்கோலை வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட போடும். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ அந்த பச்சை வாசனை போக்குறதுக்காக தான் நம்ம வதக்குறோம். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெயிலே லைட்டாக வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, இந்த நூக்கலுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அடுத்த அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். சீரகத்தூள் கட்டாயம் சேருங்க, செம வாசமாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இது ரொம்ப வந்து குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை போகணும். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி உதிரி உதிரியாக வந்ததுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல இதை நல்லா வந்து ஆற வச்சிருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையுமே இதோட சேர்த்துருங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை ட்ரையாக ஒரு டைம் வந்து கலந்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமேட்டு ஆல்ரெடி ஃபேனில் ஆற வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஆறி இருக்கணும். இந்த ஆறின நூல்களை வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாவோட நம்ம சேர்த்த நூக்கோலை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எப்பவும் போல் சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் லைட்டாக சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டு சப்பாத்தி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாவை வந்து பிரித்து உருட்டி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தயிர் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம போடுற சப்பாத்தி மாதிரியே இதில் மாவு திரட்டியும் போடலாம். நான் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது வேணான்னா தாராளமாக நீங்கள் மாவு மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நார்மலாக சப்பாத்தி போடுற மாதிரி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு சைடுமே பெரட்டி போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு உடனே இதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு நூல்கோலும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோதுமையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்லா வயிறை ஃபுல்லாக வச்சுக்கிறனால சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது ரெண்டையுமே சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி ரெசிபியாக பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நூல்கோல் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சப்பாத்தியை லைட்டாக ஃப்ளிப் பண்ணால் கூட நல்லா வந்து வளையுது. அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. ஸோ இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷே தேவையில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தயிர் சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃப்ளிப்லேயே சூப்பராக வந்து பிஞ்சு வரும். அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கட்டாயம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.